தேவகுமாரர் என்று சொல்லுகிறதான இந்த வார்த்தை அநேக விதமான வாக்குவாதங்களுக்கிடையே காணப்படுகிறது. இப்போதும் கூட நீங்கள் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட பலவிதமான அர்த்தங்கள் காணப்படும். சில வேதாகம டிக்ஷனரிஸ் நீங்கள் எடுத்து பார்த்தால் கூட விதவிதமான அர்த்தங்கள் காணப்படும். இன்னும் சில விதமான கமெண்ட்ரிஸ் எடுத்து பார்த்தால் கூட விதவிதமான பதில்கள் காணப்படும். சிலர் இந்த மனுஷகுமாரர் யார் என்று சொல்லுவார்கள் என்று சொன்னால், யோபு 1வது அதிகாரம் 6வது வசனம், யோபு 2வது அதிகாரம் 1வது வசனம், யோபு 38வது அதிகாரம் 7வது வசனம், இந்த வசனங்கள் எல்லாமே தேவ தூதர்களை குறிப்பிடுகிறதாக இருக்கிறது. எனவே வீழ்ச்சியடைந்ததான தேவ தூதர்கள் மனுஷகுமார்த்திகளோடு விவாகம் பண்ணி பலவிதமான பொல்லாத வழிகளிலே காணப்பட்டார்கள் என்கிறதே அநேகம் பேர் சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் வேத வசனத்தை படிக்கிறதான போது எப்படி தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னால், நாம் படிக்கிறதான வசனத்திற்கு முன்பதாக இருக்கிறதான, அதாவது பின்னணியத்தை பார்க்க வேண்டும். அதற்கு அப்புறமாக வருகிறதான வசனங்களையும் நாம் படிக்கிறதான போது நமக்கு தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எனவே நாம் இதிலே பார்க்கும்போது 4வது அதிகாரத்திலே கடைசி வசனம் 26வது வசனம் சொல்லுகிறது, சேத்துக்கும் குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். இந்த சேத்துடையதான புத்திரர்கள் தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். அப்படியே பின்பதாக வருகிறதான போது இந்த ஜனங்கள் தேவ நாமத்தை இவர்கள் மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள், தேவனுடைய நாமத்தை துதிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். நாம் படித்ததான இதே அதிகாரத்தின் 8வது வசனத்தை பார்க்கிறதான போது நோவா கர்த்தருடைய கண்கள் கிருபை கிடைத்தது. ஏனென்று சொன்னால் நோவா அவன் நீதிமானாக இருந்தான், உத்தமனாக இருந்தான், அவன் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறவராக இருந்தான். இந்த சேத்துடையதான குமாரர்கள் தேவனை பின்பற்றுகிறதான பிள்ளைகளாக காணப்பட்டார்கள். அதாவது நம் வேதத்திலே பல இடங்களிலே பார்க்க முடியும், யாரெல்லாம் தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீதியின் பாதையில் நடந்து தேவனுக்கு உத்தமமாக நடக்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய குமாரர் என்கிறதை ஒரு சில இடங்களிலே வேதத்திலே பார்க்க முடியும். அதேதான் 1 நாளாகமம் 28வது அதிகாரம் 6வது வசனத்திலே பார்க்கும்போது தேவன் தாவீதை பார்த்து சொல்லுகிறார், உன்னுடைய குமாரன் ஆலயத்தை கட்டுவான், அவனை எனக்கு குமாரனாக தெரிந்து கொண்டேன். இயேசு தன்னோடு கூட இருந்தான ஜனங்களை, சீஷர்களுக்கு அவர் அறிவுரை உரைக்கிறதான போது அவர் சொல்லுகிறார் பாருங்கள், மத்தேயு 5:9, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். இது எல்லாமே தேவ தூதர்களை குறிப்பிடுகிறது இல்லை. யாரெல்லாம் தேவனுக்கு பிரியமாக தேவனுடைய வழிகளில் நடக்கிறார்களோ அவர்களை குறிப்பிடுகிறதாக இருக்கிறது.
பவுல் சொல்லும்போது சொல்லுவார், ரோமர் 8வது அதிகாரம் 14வது வசனத்திலே, எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். எனவே இந்த வசனங்களின் அடிப்படையிலே நாம் பார்க்கும்போது தேவ புத்திரர்கள் என்று சொல்லுகிறது தேவனை பின்பற்றினதான வழியிலே காணப்பட்டதான அந்த சேத்தினுடையதான குமாரர்களை அது குறிப்பிடுகிறதாக இருக்கும். இவர்கள் தேவனுக்கு பிரியமாக காணப்படுகிறார்கள், தேவனை ஆராதிக்கிறதான ஒரு கூட்டமாக இருக்கிறார்கள். ஆனால் மனுஷ குமாரத்திகள் என்று சொல்லுகிறது அது ஒருவேளை காயினுடையதான வம்சத்திலிருந்து வந்ததான ஸ்திரீகளை குறிப்பிடுகிறதாக இருக்கும். இப்போது என்ன நடக்கிறது என்று சொன்னால், வசனம் 2 சொல்லுகிறது, இவர்கள் சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அருமையான தேவ ஜனங்களே, நாம் ஒரு சில காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் இங்கே. அதாவது உபாகமம் 7வது அதிகாரம் வசனம் 1-6 வரையிலும் பார்க்கும்போது தேவன் மோசே மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிறதான கட்டளை என்னவென்று சொன்னால், நீங்கள் பலவிதமான மக்களோடு நீங்கள் தங்கி இருக்கிறீர்கள். வசனம் 1 பார்க்கும்போது கிர்காசியர், எமோரியர், கானானியர், பெரிசியர், ஏவியர், எபூசியர் என்று பலவிதமான ஜாதிகளுக்கு முன்பதாக நீங்கள் காணப்படுகிறீர்கள். வசனம் 3 சொல்லுகிறது பாருங்கள், அவர்களோடு நீங்கள் சம்பந்தம் கலவாயாக, உன் குமார்த்திகளை அவர்கள் குமாரருக்கு கொடாமலும் அவர்கள் குமார்த்திகளை உன் குமாரருக்கு கொள்ளாமலும் இருப்பாயாக. என்னை பின்பற்றாமல் அந்நிய தேவர்களை சேவிக்கும்படி அவர்கள் உன் குமாரரை விலக பண்ணுவார்கள். அப்பொழுது கர்த்தருடைய கோபம் உங்கள் மேல் மூண்டு உங்களை சீக்கிரத்திலே அழிக்கும். புதிய ஏற்பாட்டிலே வரும்போது 2 கொரிந்தியர் 6வது அதிகாரம் வசனம் 14-16 வரையிலும் பார்க்கும்போது பவுல் சொல்லுகிறதான ஒரு காரியம், அந்நிய நுகத்தில் அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? அப்படி என்று சொன்னால் தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கொடுக்கிறதான ஒரு கட்டளை என்னவென்று சொன்னால், நீங்கள் மற்ற ஜனங்களோடு கலந்து இருக்கிறதான போது என்னோடு கூட நெருங்கி இருக்கிறதான வாழ்க்கையை நீங்கள் விட்டு விலகி செல்லுவீர்கள். என்னோடு கூட இருக்கிறதான வாழ்க்கையை நீங்கள் விட்டு விலகி செல்லுகிறதான போது என்னுடைய கோபம் மூழுகிறதாக இருக்கும் என்று இதிலே நாம் பார்க்க முடியும். எனவே நாம் தேவனுக்கு பிரியமாக இருக்க வேண்டியது அவசியம்.